லைஃப் அஸ்ட்ராலஜி சேனல் அன்பர்களுக்கு வணக்கம். செப்டம்பர் பதினாறாம் தேதியிலிருந்து இந்த மூணு ராசிக்கு அதிர்ஷ்டம் ஏற்பட போகுது. அது எப்படி, அந்த ராசிகள் யார், அந்த ராசிகள்லாம் இந்த சமயத்தை எப்படி பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் உங்களுக்கு விரிவாக தெளிவாக சொல்ல போகிறேங்க. நீங்கள் இதான் நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா, இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஜோதிடத்தோட படி கிரகங்களோட தலைவனாக கருதப்படுபவர் சூரியன். இந்த சூரியன் தற்போது தனது சொந்த ராசியான சிம்ம ராசியில் பயணித்து வராங்க. இவர் மாதம் ஒரு முறை ராசியை மாற்றுவார். இந்த நிலையில சூரியன் வருகிற செப்டம்பர் பதினாறாம் தேதி கன்னி ராசிக்குள் நுழையிறாரு. கன்னி ராசியில சூரியன் நுழையும் போது சூரியனோட பார்வை சனியின் மீது விழக்கூடியதாக இருக்கும். அதாவது சூரியன் வந்து சுப பார்வை சனியின் மீது விழ உள்ளது. இதனால் அதோட தாக்கம் அதிகமாக, அதாவது மேசத்திலிருந்து மீனம் வரைக்கும் எல்லா ராசிக்குமே காணப்பட்டாலும் இப்போ நான் சொல்கிற இந்த மூணு ராசிக்கு தான் ரொம்ப அதிர்ஷ்டமாக இருக்க போகுதுங்க. இதோட விளைவாக நிதி நிலைமையில நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும், வெற்றிகள் குவியும். இப்போ சூரியனோட பார்வை சனியின் மீது விழுகிறதுனால அதிர்ஷ்டம் பெறும் ராசிக்காரவங்க யார் யார் அப்படிங்கிறத நம்ம விரிவாக தெளிவாக நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. மொதல் ராசி பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசிக்காரவங்க. இந்த மிதுன ராசிக்காரவங்களுக்கு இந்த சூரிய பயிற்சியினால் எதிர்பாராத நீதி நிதி ஆதாயங்கள் கிடைக்குங்க. உங்களுக்கு எங்கேயாவது வந்து பணம் கொடுத்துருக்கீங்க, இது நாள் வரைக்கும் கைக்கே வரல, தள்ளி போட்டே போகிறாங்க அப்படின்னா அது இந்த மாதத்தில் உங்களுக்கு சீக்கிரமாக வந்து கிடச்சிரும். அதே மாதிரி நிலுவையில் இருக்கக்கூடிய வேலையெல்லாம் வெற்றிகரமாக முடிவடையும். செல்வம் குவியும், நிறைய பணத்தை சேமிக்க முடியும். நிதி ரீதியாக ரொம்ப சிறப்பாக இருக்கும். பணிபுரியறவங்களோட செயல்திறன் அதிகரிக்கும். அதே மாதிரி பேச்சினால் பல முக்கியமான வேலைகள் முடிவடையும். உங்களோட பேச்சு மற்றவங்களை ஈர்க்கும் வகையில் இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சமூகத்தில் வந்து உங்கள் மரியாதை அப்படிங்கிறது அதிகரிக்கும். நீங்கள் ரொம்ப பிரபலமாவீங்க. இந்த சமயத்தை உங்களுடைய எதிர்காலத்தை மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்திக்கிங்க. அதே சமயத்தில் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய இந்த இப்போ நீங்கள் பயன்படுத்தக்கூடியதான் உங்களுடைய எதிர்காலத்தில் பொருளாதார ரீதியாகவும் மற்ற ரீதியாகவும் உங்களை வந்து வழி நடத்தும் அப்படிங்கிறதுல கவனத்தில் வச்சுட்டு நீங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
அடுத்ததாக இரண்டாவது ராசிக்காரவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரவங்க. இந்த கடகராசிக்காரவங்களுக்கு சூரியனோட சுப பார்வை சனியின் மீது விழுதுங்க. பல நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. முக்கியமாக வருமானத்தில் நல்ல உயர்வு ஏற்படும். பணிபுரிகிறவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் தேடி வரும். வேலையை மாற்ற நினைக்கிறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். அலுவலகத்தில் ஒப்படைக்கப்பட்ட வேலையை திறம்பட முடிப்பீங்க. வணிகர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். தந்தையுடனான உறவு வலுவடையும். நிதி ரீதியாக சிறப்பாக இருக்கும். நல்லதொரு மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். இப்போ கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு வாய்ப்புகளையும் நீங்கள் புத்திசாலித்தனமாக வந்து பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததாக வந்து மூணாவது ராசியாக கடைசி ராசியாக யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த அதிர்ஷ்டக்காரவங்க மீன ராசிக்காரவங்கன்னு சொல்லலாம். இந்த மீன ராசிக்காரவங்களுக்கு சூரியனோட சுப பார்வை சனியின் மீது விழுதுங்க. சாதகமாக இருக்கு. நீண்ட நாட்களாக இழுத்துட்டு இருந்த நீதிமன்ற வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். வெளிநாட்டில் படிக்க விரும்பக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் எல்லாம் தேடி வரும். அதே போல் வேலை தேடுறவங்களுக்கு எதிர்பார்த்த வேலையும் கிடைக்கும். போட்டியில் கலந்து கொள்ளும் மாணவங்க வெற்றியும் பெறுவாங்க. பரம்பரை சொத்துக்களில் நல்ல ஆதாயம் கிடைக்கும். நீண்ட நாட்களாக முடிக்க முடியாமல் இருந்த வேலையெல்லாம் வெற்றிகரமாக வந்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்குதுங்க. நல்லதொரு மாற்றத்தையும் நீங்கள் பார்ப்பீங்க. கண்டிப்பாக இந்த மூணு ராசிக்காரவங்க இதை சரியான முறையில் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கிங்க. புத்திசாலித்தனமாக வந்து இதை பயன்படுத்திக்கும் போது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது காத்துக்கிட்டு இருக்கு. அதில் எந்தவித மாற்றமும் இல்லைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.